Hi, welcome to Julla's Dream. இன்னைக்கு நம்ம கனவு தோட்டத்தில் இருக்க இந்த பண்ணைக்கீரையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய காசு கொடுத்தாலும் கிடைக்காத சில விஷயங்கள்ல இதுவும் ஒன்றுன்னே சொல்லலாங்க. நமக்கு நிறைய கடைகளில் நமக்கு இந்த கீரைகளை வந்து நம்ம பார்க்க முடியாது. பழைய காலத்துலலாம் இந்த மாதிரி பண்ணைக்கீரை, அது கூட நிறைய வகையான கீரைகள் சேர்த்து கடையும் போது அந்த கீரையே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு நம்ம நினைப்போம். இப்போ ஏன் நம்ம எப்படி பண்ணாலும் அந்த டேஸ்ட் வர்றதில்லை அப்படின்னு, அது இந்த மாதிரி ப உரமே போடாமல் எந்த மருந்துகளும் அடிக்காமல் கிடைக்கக்கூடிய இந்த கீ கீரையில் இருக்கிற டேஸ்டே தனிதாங்க. இந்த கீரை நம்ம கனவு தோட்டத்தில் எனக்கு கிடைச்சிது. அந்த கீரையை வந்து உழுகிறதுக்கு முன்னாடி நான் பறிச்சுட்டு அதை நல்லா கழுவிட்டு அதில் கொஞ்சம் காந்தாரி மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரை டீஸ்பூன் ஜீரகம் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். வர மிளகாய் நான் ஒரு பாதி மட்டும் போட்டிருக்கேன். அது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வாசமும் ஃப்ளேவர், அதாவது கடையும் போது நல்லாயிருக்கும். அது இது கூட தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் மட்டும் விடுங்க, நிறைய விட வேண்டாம். கலர் மாறாமல் வேக வச்சு எடுத்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கடையும் போது கொஞ்சம் நம்ம நல் தேங்காய் எண்ணெய் விடலாம். வேண்டாம்னா சாப்ப சாதத்தில் நம்ம நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் செம சூப்பராக இருக்குங்க. இது கடைகளில் கிடைக்காது, சின்ன சின்ன சந்தைகளில் கிடைக்கும். கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.